பல்வேறு காய்கறிகள், நறுமணப் பொருட்கள், இறைச்சி மனிதனின் சமையலில் இன்றியமையாத உணவாகிறது. சோறும் கறியும் மனிதனின் முதன்மை உணவாகும். பழந்தமிழ் இலக்கியங்களில் இதை பற்றி கூறப்பட்டுள்ளது. சமையல் சமைக்கும் முறை பற்றி கூறும் நூல் மடைநூல் எனப்படும். சீவக சிந்தாமணி, சிறுபாணாற்றுப்படை, மணிமேகலை ஆகிய நூல்களில் இதை பற்றிய குறிப்புண்டு. சீவக சிந்தாமணியில் சமையலை பற்றிய மருத்துவ குணங்களும் நோய் தீர்க்கும் குணங்களும் கூறப்பட்டுள்ளது. அதை நாம் தேடி சென்று படிக்க முடியாது என்ற காரணத்திற்காக உருவாக்கப்பட்ட நிகழ்ச்சி தான் இது. மக்கள் வணக்கம், இது suvaiyo suvai. இன்னைக்கு suvaiyo suvai நிகழ்ச்சிக்காக எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை குரோம்பேட்டில் அமைந்துள்ள பட்டர்ஃப்ளை கவு கிச்சனுக்கு தான். இங்கே சமையல் வல்லுநரான பிரியா நமக்கு என்ன சமைத்து காட்ட போறாங்கன்னு வாங்க அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் பிரியா, நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன். இன்னைக்கு நமக்காக என்ன சமைச்சு காட்ட போறீங்க?
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா, கருப்பு உளுந்து பயன்படுத்தி ஒரு குழம்பு பண்ண போறோம். சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் சாப்பிடுற மாரி ஒரு குழம்பு பண்ண போறோம்.
திருப்பி சொல்லுங்க, கருப்புளுந்தா?
ஆமா.
கருப்புளுந்துல குழம்புலாம் செய்வாங்களா?
கண்டிப்பா பண்ணலாம்.
ஏன்னா நான் பொதுவாக களி கேள்விப்பட்டிருக்கேன். இது என்னது?
களி இல்ல வந்து நம்ம கஞ்சி அந்த மாரி நம்ம பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா, எப்பயுமே ஒரு இனிப்பான சுவையில தான் வந்து கருப்பு உளுந்து பயன்படுத்துவோம். நம்ம வித்தியாசமா காரமா வந்து ஒரு குழம்பு பண்ண போறோம்.
இதோட பயன்கள் என்னென்ன?
கருப்பு உளுந்தோட பயன்கள் வந்து நிறையா இருக்கு. நம்ம சொல்லிட்டே போலாம். முக்கியமா கருப்புளுந்தோட பயன்கள் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா, மாதவிடாய் காலங்கள்ல வந்து பெண்களுக்கு ஏற்படும் வலிக்கு வந்து ஒரு பெரிய நிவாரணம் வந்து இந்த கருப்புளுந்து தான். இதுல கஞ்சி, களி, நிறையா விஷயங்கள் வந்து பண்ணி கொடுப்பாங்க. இதை அப்படியே அவிச்சு சுண்டலா கூட வந்து கொடுப்பாங்க. நம்ம வித்தியாசமா இன்னைக்கு ஒரு குழம்பு முறையில பண்றோம்.
இது தோல் நீக்கிய உளுந்து பயன்படுத்தலாமா?
இதுக்கு வந்து நம்ம கருப்பு உளுந்து வந்து அப்படியே நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நல்லது. ஏன்னா தோல் நீக்குனா வந்து சில சத்துக்கள் அதுலேருந்து போயிடும். தோலோட இருக்க உளுந்துகள்ல வந்து நிறைய விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்கு.
சரி பிரியா, என்னென்ன பொருட்கள் தேவை சொல்லிடுங்க.
ஓகே. இதுக்கு வந்து நம்ம கருப்பு உளுந்து எடுத்திருக்கோம். கருப்பு உளுந்து கூடவே வந்து ராஜ்மா, ரெட் கிட்னி பீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இதை.
ம்
இதுவும் நம்ம எடுத்திருக்கோம். ஒரு கப்பு கருப்பு உளுந்து எடுத்திருக்கீங்க அப்படின்னா அரை கப்பு வந்து இந்த ராஜ்மா எடுத்துக்கலாம் நம்ம.
ம்
அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை.
ம்
புதினா வேணும்னா நம்ம பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை மட்டும் போதும்.
ம் ம்
அதுக்கப்புறம் இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா வெறும் மிளகாய் தூள், தனியாத்தூள், சீரக பொடி, கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய்.
ம்.
இதை வந்து தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து சீரகம் வந்து தாளிக்க போகிறோம். கடுகுலாம் நம்ம தாளிக்கல, வெறும் சீரகம் வந்து தாளிக்க போகிறோம்.
தக்காளி வெங்காயம் என்னென்ன அளவு எடுத்துக்கலாம்?
ஒரு 2 பெரிய தக்காளி, அதுக்கப்புறம் வந்து 2 வெங்காயம் எடுத்திருக்கோம் நம்ம.
இது எத்தனை பேருக்கு போதுமானது?
இது நம்ம வந்து ஒரு 5லேருந்து 6 பேர் வரைக்கும் சாப்பிடலாம்.
ஊற வச்சு
உளுந்தையும் ராஜ்மாவையும் ஊற வைக்கணும்.
ஒன்றா சேர்த்து ஊற வைக்கலாமா?
ஒன்றாவே சேர்த்தே நம்ம வந்து ஊற வைக்கலாம். நான் இங்கே வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு காட்டணுன்றதுக்காக தனியாக வந்து வச்சுருக்கேன்.
ம்.
இப்போ எப்படின்னா இது ரெண்டுத்தையுமே வந்து நீங்கள் நைட்டு ஊற வச்சிங்க அப்படின்னா 8லேருந்து ஒரு 9 மணி நேரம் வரைக்கும் வந்து நல்லாவே ஊறணும். ஊறின பிறகு இதில் வந்து கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நீங்கள் வேக வச்சிடணும்.
இதை முளைக்கட்டியும் பயன்படுத்திக்கலாமா?
முளைக்கட்டியும் தாராளமாக பயன்படுத்தலாம். நீங்கள் உளுந்து அந்த மாதிரி பயன்படுத்தலாம். ராஜ்மாவை வேக வச்சு அப்படி நீங்கள் பயன்படுத்தலாம்.
அப்படியே பயன்படுத்தலாம்.
ராஜ்மாவை வந்து நீங்கள் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா அதுலேருந்து வந்து ஒரு ஸ்மெல் வரும். அதனால வந்து உளுந்து நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ம்.
முளைக்கட்டி வந்து பயன்படுத்தலாம். இப்போ வந்து இது ரெண்டுத்தையும் ஊற வச்சுட்டு நீங்கள் வேக வச்சுட்டு நீங்கள் எடுத்துட்டிங்களா, ஒன்றாவே சேர்த்துவே இது வேக வைக்கலாம். நம்ம இங்கே வந்து எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காக தனித்தனியாக வந்து வேக வச்சுருக்கோம்.
ம்.
இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கருப்பு உளுந்து வந்து வேகணும். இந்த அளவுக்கு ராஜ்மா வந்து எந்த அளவுக்கு வேகணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கையில் எடுத்து இப்படி நசுக்குனீங்கன்னா நசுங்குற அளவுக்கு வந்து வெந்தாலே போகும். இப்போ இது ரெண்டையும் பயன்படுத்தி தான் நம்ம பண்ண போகிறோம்.
ம்.
நம்மளுக்கு வந்து நான் ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கேன். நம்ம இப்போ தாளிப்பெல்லாம் எப்படின்றத வந்து பார்த்துடலாம்.
பார்த்து.
நான் இங்கே வந்து நெய் பயன்படுத்திக்கிறேன். நம்ம வெங்காயம் தாளிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம நெய் பயன்படுத்திக்கலாம்.
பொதுவாக உளுந்து பற்றி எல்லாருக்கும் தெரியும், ஆனால் ராஜ்மா பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ராஜ்மா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஃபைபர் இருக்கும் ராஜ்மாவில். அதனால வந்து டயட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ராஜ்மா வந்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு உளுந்தில் இருக்க அளவுக்கான விட்டமின்ஸ், ப்ரோட்டீன்ஸ், பொட்டாசியம் எல்லாமே வந்து உங்களுக்கு ராஜ்மாலையுமே கிடைக்கும். டயட்டில் இருக்கவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ராஜ்மா மாதிரியான திங்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் பசி தாங்கும்.
பசி தாங்கும்.
அதனால நீங்கள் சுண்டல்லாம் செஞ்சு சாப்பிடும் போது இந்த ராஜ்மாவையும் அதில் வந்து நீங்கள் தாராளமாக கலந்துக்கலாம். தாளிப்புக்கு நம்ம சீரகம் போட்டுக்கிறோம்.
ஜீரகம்
நான் வந்து வெங்காயம் 1 கப் போட்டுக்கிறேன்.
நெய்யில் வறுக்கும் போது வாசனை இன்னும் அதிகமாக இருக்கும்.
ஆமாம், இதை நீங்கள் வெண்ணெயும் கலந்துக்கலாம் வேணும்னா.
வெண்ணெய். இந்த ராஜ்மாக்கு பதில் என்னென்ன பயன்படுத்தலாம்?
கொண்டக்கடலை பயன்படுத்திக்கலாம்.
கொண்டக்கடலை.
வெள்ளை கொண்டக்கடலை பயன்படுத்திக்கலாம், கருப்பு கொண்டக்கடலை பயன்படுத்திக்கலாம்.
உளுந்துக்கு பதிலாக
உளுந்துக்கு பதிலாக பச்சை பயிறு நீங்கள் பயன்படுத்தலாம்.
பச்சை பயிறு. அது சுவை ஒரே மாதிரி தான் இருக்குமா?
பச்சை பயிரோட சுவை வேறு, இதோட கருப்பு பயிரோட சுவை வந்து வேற இருக்கும்.
பயன்களும் வேறு.
ஆமாம், பயன்களும் வேறு. வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
ம்.
இது வந்து நம்மளுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு நல்ல ஸ்மெல் தரும். அதே மாதிரி டேஸ்ட்டும் வந்து உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும்.
ம்.
இதில் கருவேப்பிலை வந்து நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி கடைசியாக சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை எப்போ சேர்ப்போம்?
அதில்
கடைசியாக. எப்பொழுதுமே முதல்ல தானே சேர்ப்போம்.
உங்களுக்கு தாளிப்புக்கு வந்து நம்ம அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதில் கடைசியாக சேர்த்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
இப்போ நம்மளுக்கு நல்லா இஞ்சி பூண்டோட ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ தக்காளி வந்து 1 கப் போட்டுக்கலாம்.
ம். இப்போ இதுவும் நன்கு வதங்கலாம்.
ஆமாம், இது நம்ம வந்து நல்லா மசிகிற அளவுக்கு வந்து நல்லா வதங்கணும். இதில் இதில் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம்.
ம்.
நம்ம இப்போ இந்த தக்காளி வதங்குறதுக்கு தேவையான உப்பு மட்டும் நான் இப்போ போட்டுக்கிறேன்.
இதை வதக்கி அரைச்சி கூட சேர்த்துக்கலாமா?
இதை வதக்கி அரைச்சி சேர்த்திங்க அப்படின்னா அது ஒரு தனி சுவையாக இருக்கும்.
சுவை மாறும்.
சுவை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு மாறும். நீங்கள் அப்போ வந்து உங்களுக்கு வந்து கிரேவியோட குவான்டிட்டி வந்து ஜாஸ்தி தெரியும்.
ம்.
நீங்கள் இப்படி போட்டிங்கன்னா கொஞ்சம் கிரேவி தண்ணியாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா வந்து நல்லா எல்லாத்தையுமே வந்து வதக்கி அரைச்சி போடுறீங்க அப்படின்னும் போது கிரேவியோட குவான்டிட்டி நிறையா தெரியும், நல்லா திக்காக உங்களுக்கு தெரியும்.
இது எதை கூடலாம் சேர்த்து சாப்பிடலாம்?
இது வந்து நம்ம சாதத்து கூடயும் சேர்த்து சாப்பிடலாம், சப்பாத்தி கூட ரொம்ப நல்லா இருக்கும்.
சப்பாத்தி கூட.
பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்தில் வந்து இது ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். அவங்களுக்கு பொதுவாகவே மூட்டு வலி, அதுக்கப்புறம் முதுகு வலி இந்த மாதிரிலாம் வந்து அந்த நேரத்தில் இருக்கும். அந்த டைமில் வந்து இந்த மாதிரி குழம்பு வச்சு எடுத்துக்கலாம், இல்லை சுண்டலாக எடுத்துக்கலாம், இல்லை கஞ்சி களி அந்த மாதிரி அவங்க எது வேணாலும் வந்து செஞ்சு சாப்பிடலாம். இதில் வந்து உங்களுக்கு நிறையா ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. அதனால் உங்களோட டயட்டில் வந்து நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். சுண்டலாக பண்ணி ஒரு வெங்காயம், கேரட் இந்த மாதிரி போட்டு நீங்கள் வந்து ஒரு சுண்டலாக சாப்பிடலாம். மற்றபடி அடிபட்டிருக்கவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி கட்டு கட்டும் போது கூட வந்து அதை பயன்படுத்துகிறாங்கன்னும் போது நம்ம அதை வந்து சாப்பாடாக சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு வந்து நிறையா ப்ரோட்டீன்லாம் இருக்கும். நீங்கள் அப்படி கூட வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம்.
இப்போ நல்லா வதங்கிருச்சு இல்லையா?
ஆமாம், இப்போ நம்மளுக்கு நல்லாவே தக்காளி வந்து இந்த மாதிரி மசிஞ்சு வர அளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு.
ம். வதங்கிருச்சு.
இப்போ நம்ம வந்து மசாலா பொருள்லாம் வந்து சேர்த்துடலாம்.
சேர்த்து
காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்க்குறோம். நீங்கள் எந்த அளவுக்கு மிளகாய் தூள் போட்டிங்களோ அதை விட 2 மடங்கு வந்து மல்லித்தூள் போடணும்.
தனியாத்தூள், ஜீரகப்பொடி வறுத்து அரைத்தது.
வறுத்து அரைத்த ஜீரக பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு கசப்பு டேஸ்ட் வரும். அதனால வந்து உங்களுக்கு கொஞ்சமாக வந்து கரம் மசாலா போட்டாலே போதும்.
நேரடியாக குக்கர்லேயும் சமைத்து கொள்ளலாமா?
நேரடியாக நீங்கள் குக்கரில் பண்ணுறீங்க அப்படின்னா சில நேரத்தில் வந்து இந்த உளுந்து வேகிறதுக்கு நேரம் வந்து ரொம்ப ஜாஸ்தி எடுத்துக்கும். இப்போ இந்த உளுந்து ராஜ்மா இது ரெண்டுமே வந்து வேகிறதுக்கு வந்து நேரம் எடுக்கும். அதனால நீங்கள் வந்து இப்போ குக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 10 விசில் வந்து வைக்கிற மாதிரி வந்து சில நேரத்தில் இருக்கும். சில உளுந்து வந்து உங்களுக்கு நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா ஒரு 5 விசிலில் கூட வந்து வெந்துடும். சில நேரத்தில் அது 10 விசில் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி மசாலா பொருட்கள் கூட சேர்த்துட்டு அதை வேக வைக்கும் போது வந்து வேகிறதுக்கு நேரம் வந்து ரொம்ப அதிகமாக எடுத்துக்கும். எப்பயுமே அதை வேக வச்சுட்டு இந்த மசாலாவெல்லாம் வந்து நீங்கள் வதக்கிட்டு போடும் போது நல்லாயிருக்கும். சமையலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் இவ்வளோ நேரம் தான் நம்ம வந்து சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்.
ம்.
அது ஓவர் குக் ஆனாலும் வந்து அதோட டேஸ்ட் வந்து மாறிடும்.
மாறிடும்.
அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி தனியாக வதக்கி அதை பண்ணுறதே நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மசாலா மட்டும் இருக்கணும்.
ம். தண்ணி. இப்போ எண்ணெய் பிரியிற வரைக்கும் கொதிக்க விடணும்.
ஆமாம், கொஞ்சம் எண்ணெய் பிரிகிற அளவுக்கு இது கொதிச்சாலே போதும். இது ஓரளவு எண்ணெயிலேயே அந்த மசாலா, எண்ணெய் வெண்ணெய் நம்ம எது போடுறோமோ அதுலேயே அந்த மசாலா வந்து கொஞ்சம் வெந்துடும். இப்போ இந்த அளவுக்கு கொதி வந்து எண்ணெய் உங்களுக்கு பிரிய ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இந்த டைமில் வந்து நீங்கள் இங்கே வேக வச்சு வச்சுருக்கதை வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்து.
இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த ராஜ்மாவை போட்டுக்கிறோம். நீங்கள் ரெண்டுத்தையும் ஒன்றா வேக வச்சு கூட போட்டுடலாம்.
ம்.
அதே மாதிரி உளுந்து
உளுந்து.
இது கலந்து விட்டா போதும்.
ஆமாம், இது கலந்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஓரளவு கொதி வரணும். நம்மளுக்கு அந்த மசாலா எல்லாம் வந்து நம்ம பருப்பு கூட வந்து ஒன்றா சேர்ற அளவுக்கு நம்ம வந்து நல்லா கலரி விட்டுக்கணும். இப்போ இது வந்து கொதி வர அளவுக்கு வந்து இருக்கணும். இதில் நம்ம உப்பு மட்டும் இன்னும் போடாமல் இருக்கும். நம்ம தக்காளிக்கு எவ்வளோ தேவையோ அது மட்டும் தான் போட்டிருந்தோம்.
போடாமல் இருக்கும்.
இப்போ உப்பும் போட்டுடலாம். இப்போ உங்களுக்கு வந்து எல்லாமே உப்பு மசாலா எல்லாமே நம்ம வந்து இதில் போட்டு கலந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து மேலே கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் மட்டும் தான் போடணும். எதுக்காக கருவேப்பிலையை வந்து நம்ம தாளிக்காமல் அப்படியே போட்டோம்னா அதில் வந்து நம்ம அப்படியே போடும்போது ஒரு நல்ல டேஸ்ட் வந்து அப்படியே இருக்கும். அந்த கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் சாப்பிடும் போது.
புதினா சேர்த்துக்கலாமா?
புதினாவும் சேர்த்துக்கலாம். நம்ம இங்கே வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் மட்டும்தான் சேர்க்குறோம்.
ம்
கொத்தமல்லி கூட நீங்கள் தண்டோடையே சேர்த்துக்கலாம். வெறும் அந்த இலையை மட்டும் இல்லாமல் தண்டோடையே சேர்த்துக்கலாம்.
ம்
நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து தயாராகிடுச்சு.
தயாராகிடுச்சு.
நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லாவே தயாராகிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து திக்காக இருந்ததுன்னா உங்களுக்கு போதும்.
இது கூட தேங்காய் பொருட்கள் அந்த மாதிரி அரைச்சி ஊற்றலாம்.
இதில் நீங்கள் தேங்காய்க்கு பதிலாக வந்து ஃப்ரெஷ் க்ரீம் சொல்லுவோம்ல, ஃப்ரெஷ் க்ரீமை வந்து இதில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம்.
ஃப்ரெஷ்
அது நல்லா ஒரு திக்காக இருக்கும், நல்லாயிருக்கும். அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் தேங்காய் பால் கூட நம்ம பயன்படுத்தலாம்.
தேங்காய் பால்.
பொதுவாகவே வந்து நம்ம உளுத்த கஞ்சியில் வந்து தேங்காய் பால் வந்து பயன்படுத்துவோம். இதுலேயும் நீங்கள் வந்து தேங்காய் பால் நம்ம மசாலாலாம் போட்டு இப்போ வந்து கடைசியாக கருவேப்பிலை போட்டோம்ல, அந்த டைமில் வந்து திக்காக ஒரு தேங்காய் பால் எடுத்து கூட நீங்கள் இதில் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ தயாராகிடுச்சு. நம்ம பார்த்துடலாம். கருப்புளுந்து குழம்பு இப்போ தயாராகிடுச்சு. நீங்கள் சுவைச்சு பாருங்கள். ரொம்ப சூடாக இருக்குது, இதை அடியில் வச்சுக்கோங்க.
நன்றி. பேசவே வார்த்தை வரல, அவ்வளோ நல்லா இருக்குது. இது அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கலாம் போல இருக்குது. நான் கூட சப்பாத்தி தோசை ஏதாச்சும் தேவைப்படும்னு நினச்சேன். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. இதை கண்டிப்பாக நான் கூட வீட்டில் செஞ்சு பார்ப்பேன். அந்தளவுக்கு ருசியான ஒரு உணவு. மிக்க நன்றி பிரியா.
மிக்க நன்றி. ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான், நீங்களே அதை செஞ்சு பார்க்கலாம்.
நன்றி பிரியா. பிரியா, ரொம்ப அருமையாக இருந்தது கருப்பு உளுந்து குழம்பு. அடுத்து நமக்காக என்ன சமைச்சு காட்ட போறீங்க?
ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தாமரை தண்டை பயன்படுத்தி வந்து ஒரு பொரியல் பார்க்க போகிறோம்.
தாமரை தண்டா?
ஆமாம்,
பொதுவாக தாமரை பூ கேள்விப்பட்டிருக்கேன், தாமரை தண்டு
தாமரை தண்டும் இருக்குது. அது வந்து சமையலுக்கு பயன்படுத்தலாம். நம்ம அதை பயன்படுத்தி தான் ஒரு பொரியல் பார்க்க போகிறோம்.
பொரியலா? ரொம்ப வித்தியாசமா இருக்கே தாமரை தண்டு பொரியல்.
ஆமாம்,
செஞ்சு காட்டலாமா?
கண்டிப்பாக
அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பிரியா?
நம்ம பார்த்துடலாம் அதெல்லாம். இதுக்கு வந்து நம்ம தாமரை தண்டு எடுத்திருக்கோம். இந்த தண்டு பார்த்தீங்க அப்படின்னா நீட்டாக இருக்கும்.
தாமரை தட்டு,
இது மேலே உள்ள தோலை வந்து நம்ம எடுத்துடணும். நம்ம எப்படி உருளைக்கிழங்கு மேலே உள்ள தோலை எடுப்போமோ அதே மாதிரி எடுத்துட்டு இதை சின்ன சின்னதாக வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கோம். அது கூடவே வந்து நம்ம கொஞ்சம் உருளைக்கிழங்கு வந்து போட்டுக்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்குக்கு பதிலாக நீங்கள் வந்து கத்திரிக்காய் கூட பயன்படுத்திக்கலாம்.
கத்திரிக்காய்.
அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்திருக்கோம். காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா தூள் எடுத்திருக்கோம். எண்ணெய், உப்பு. இப்போ நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ வந்து நம்ம ரெண்டு விதமாக வந்து நம்ம இதை பண்ண போகிறோம். ரெண்டு விதமானா நம்ம இதை பொரிச்சு எடுத்துட்டு இதில் வந்து சேர்க்க போகிறோம்.
சேர்க்க போகிறோம்,
இப்போ நீங்கள் வேணும்னா வந்து பொரிச்சு எடுக்கிறது வந்து உங்களுக்கு எண்ணெய் வந்து அதிகமாக பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உருளைக்கிழங்க தனியாக வேக வச்சு கூட வந்து பண்ணலாம்.
வேக வச்சுக்கோ.
இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்க பொரிச்சு எடுத்துக்கலாம்.
அதே எண்ணெயில் பொரித்து அதுக்கப்புறம் அதை உபயோகப்படுத்திக்கலாம்.
இல்லை, நம்ம அப்படி பயன்படுத்த போகிறது கிடையாது. எண்ணெய் வந்து இப்போ பொதுவாக நல்லெண்ணெய், கடலெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் எதுவாக இருந்தாலும் ஒரு வாட்டி நம்ம அதை பொரிச்சிட்டோம் அப்படின்னா இப்போ அதே இதுக்கே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பரவாயில்ல. ஆனால் வந்து ஒரு 2-3 வாட்டி பொரிச்ச எண்ணெயை வந்து மறுபடியும் ஒரு சமையலுக்கு வந்து பயன்படுத்துறது கிடையாது. பயன்படுத்தாமல் இருக்கிறது நம்மளுக்கு நல்லது. இப்போ நம்மளுக்கு
இந்த தாமரை தண்டோட பயன்கள் என்னன்னு?
ஓகே, தாமரை தண்டோட பயன்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா தாமரை தண்டில் வந்து நம்மளுக்கு நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. முக்கியமாக விட்டமின் சி வந்து இருக்குது. இதில் பொட்டாசியம், காப்பர் இந்த மாதிரியான நிறைய அயன் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. தாமரை தண்டு வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதாவது எடை குறைக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. எடை குறைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி சாலடில் இல்லை இந்த மாதிரி பொரியலில் இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். அப்படி நீங்கள் பயன்படுத்தும் போது எண்ணெயோட அளவை வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம்.
சமைக்காம சாப்பிடலாமா? இதை
இதை சமைக்காமல் வந்து சாப்பிடக்கூடாது. சாலடாலாம் நம்ம சாப்பிட முடியாது.
சாப்பிடக்கூடாது.
இதை நீங்கள் வந்து சமைச்சு தான் வந்து சாப்பிட முடியும். இதில் தாளிக்கிறதுக்கு நம்ம கடுகு பயன்படுத்துகிறோம்.
கடுகு. பொதுவாக எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், இஞ்சி பூண்டு அரைக்கும் போது ஒரு வாரத்துக்கு வச்சு உபயோகப்படுத்தலாம்.
கடுகு அது வந்து நிறைய பேர் வச்சு உபயோகப்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த மாதிரி வந்து பண்ணாமல் இருக்கிறது நம்மளுக்கு நல்லது.
நல்லது.
பொதுவாக வந்து பூண்டு, வெங்காயம் இந்த மாதிரி பொருட்களை உரித்து ரொம்ப நேரம் வச்சே வந்து நம்ம உபயோகிக்கக்கூடாது. அதனால் அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. வெங்காயம் போட்டிருக்கோம். வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து இங்கேயும் எண்ணெய் வந்து நம்மளுக்கு நல்லாவே சூடாயிடுச்சு. இதில் வந்து உருளைக்கிழங்கை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இதில் எந்த மசாலா பொருட்களும் சேர்க்க தேவையில்லை.
எந்த மசாலாவும் இதில் எல்லாம் சேர்க்க தேவையில்லை. உருளைக்கிழங்குலையும் தண்ணி மட்டும் நல்லா வடிகட்டிட்டு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அது வந்து தண்டுன்றதுனால ஏற்கனவே அதில் வந்து நல்ல தண்ணி இருக்கும். அதனால வந்து நம்ம அப்படியே அதை போட்டாலே வந்து சீக்கிரம் வெந்துடும்.
இப்போ தண்டுக்கும் உருளைக்கிழங்குக்கும் வந்து வேகிற டைம் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் ஆகும். ஏன்னா அது ஒரு தண்டு சீக்கிரம் வெந்துடும். உருளைக்கிழங்கு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் வேகிறதுக்கு.
கொஞ்சமே.
அதனாலேயே நம்ம இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இதில் சேனைக்கிழங்கு அந்த மாதிரி கிழங்கு வகைகள் எல்லாமே சேர்த்துக்கலாமா?
அந்த மாதிரி எல்லா கிழங்கும் சேர்க்க முடியாது. சில சேனைக்கிழங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தொண்டையில் வந்து ஒரு சின்ன அரிப்பு தன்மை வந்து கொடுக்கும் சேனை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது. அதனால புளி கலந்து தான் வந்து புளி இல்லைன்னா வந்து லெமன் இதெல்லாம் போட்டு நம்ம கொஞ்ச நேரம் வச்சுட்டு தான் வந்து அதை பயன்படுத்துவோம். ஸோ அந்த மாதிரி வந்து இருக்க பொருளை வந்து இதில் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது.
உருளைக்கிழங்குக்கு பதிலாக என்ன உபயோகப்படுத்தலாம்?
கத்திரிக்காய் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம்.
கத்திரிக்காய் மட்டும்தான்
கத்திரிக்காய் பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்காய், சின்ன சின்னதாக முருங்கைக்காயை வெட்டி பயன்படுத்திக்கலாம். எல்லா காயும் கலந்து கூட நீங்கள் வந்து பண்ணலாம். இதில் வந்து நம்ம தக்காளியை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்து போட போகிறோம்.
அரைச்சி ஊற்றப்படும். இப்போ தக்காளி கூடவே மசாலா பொருட்களை அரைச்சி சேர்க்கலாமா?
நம்ம அப்படியும் சேர்க்கலாம். ஆனால் வந்து தக்காளியில் வந்து ஒரு பச்சை தன்மை இருக்கும். அதே மாதிரி வந்து கொஞ்சம் நல்லா திக்காக ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். இப்போ மசாலா எல்லாம் ஒன்றா நம்ம போட்டோம் அப்படின்னா வந்து ரொம்ப நேரம் வந்து நம்ம வெயிட் பண்ணணும். இது எல்லாமே அரைச்சிட்டு நம்ம அப்புறமா அரைச்சி கலந்துட்டு அதுக்கப்புறமா மசாலா தூளை நம்ம கலந்துக்கலாம்.
இப்போ உடல் எடை குறையும்னு சொன்னீங்க, அதற்கு வேற என்னென்ன வழிமுறைகள் இருக்கு?
ஆமாம். உடல் வேறு என்னென்ன சத்துக்கள் இதில் இருக்குன்னு கேட்குறீங்களா? உடல் எடை குறையும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட ரத்த ஓட்ட அளவை வந்து சீராக வச்சுக்கும் இது.
சீராக
மோஸ்ட்லி வந்து டயபெட்டிக் உள்ளவங்க வந்து இதை வந்து அவங்களோட டயட்டில் சேர்த்துக்கலாம்.
இன்னும் நல்லா வேகணுமா?
ஆமாம், இன்னும் நல்லா பொரிஞ்சு வரணும் அது. இப்போ நம்ம டயட்டுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் நம்ம உருளைக்கிழங்கை தவிர்த்துட்டு வேறு ஏதாவது நம்ம பயன்படுத்திக்கலாம். சொன்ன மாதிரி கத்திரிக்காய் அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வெறும் தண்டை கூட நம்ம வந்து பொரியலாக பண்ணி சாப்பிடலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்தாச்சு.
ஆமாம், ஒரு அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம்.
உங்கள் சமையல் முறையெல்லாம் ரொம்ப எளிமையா இருக்கு, எப்படி
சமையல் வந்து எப்பயுமே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் வந்து எடுத்து பண்ணிக்க கூடாது. நம்ம ஆரோக்கியமாக வந்து பண்ணணும். அது ரொம்ப எளிமையாக பண்ணணும், அவ்வளோதான்.
எளிமையா பண்ணணும்? இந்த ஒரு வாக்கியம்தான்.
முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட சமையல்லேயே நம்மளோட மருத்துவ தேவை எல்லாத்தையுமே வந்து பூர்த்தி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லது. இப்போ அந்த சைடில் வந்து நல்லா பொரிஞ்சு வந்தது எல்லாமே வந்து நின்றுடுச்சு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இங்கே வச்சிருக்க தக்காளி அதில் போட்டுக்கலாம்.
சேர்த்துடலாம்.
தக்காளி நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது உங்களுக்கு ஒரு நல்ல கலரும் கொடுக்கும்.
பொதுவாக வெங்காயம் தக்காளி தாளிப்புக்கு தான் பயன்படுத்துவோம். அதை தவிர்த்து தக்காளி வேற என்னென்னலாம் பயன் இருக்கு?
தக்காளி வந்து தாளிப்புக்குன்னு மட்டும் கிடையாது. தக்காளியில் வந்து நீங்கள் நிறைய பயன்படுத்தலாம். தக்காளி வந்து ஊறுகாலாம் கூட நம்ம போடலாம். தக்காளி ஊறுகாலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். தக்காளி ஊறுகாய் போடலாம். இப்போது சாஸ்லாம் கிடைக்குதுல்ல, நம்ம பொதுவாக வந்து பொரிச்ச பொருட்கள் வாங்கும் போது சாஸ் வந்து நமக்கு கிடைக்குதுல்ல, அந்த சாஸ் கூட நம்ம வந்து வீட்டிலேயே வந்து தக்காளியை நல்லா வேக வச்சு அரைச்சி நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சு வச்சுக்கிட்டோம்னா அந்த சாஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
எந்த ஒரு சமையலுமே வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு தேவை தான் அதில் இருக்குது அப்படின்றது கிடையாது. நம்ம அதை வந்து எப்படி வேணாலும் மாற்றி பயன்படுத்திக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா பொரிஞ்சிருச்சு.
பொரிஞ்சிருச்சு.
இதை நம்ம எடுத்துடலாம்.
பொதுவாக உருளைக்கிழங்கு சேர்த்தாலே எந்த உணவும் சுவையாக தான் இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக
காய்கறி பிடிக்காதவங்களுக்கு கூட உருளைக்கிழங்குனா ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பாக. அப்போது இந்த மாதிரி வந்து ஒரு ஆரோக்கியமான உணவு பண்ணும்போது நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, அதில் உருளைக்கிழங்கு கலந்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கும் தெரியாது.
இது சாதத்துக்கு கூட சாப்பிடலாமா?
கண்டிப்பாக சாதத்துக்கு கூட சாப்பிடலாம். நீங்கள் சப்பாத்திக்கெலாம் கூட நீங்கள் இதை வந்து வேணும்னா நம்ம ஏற்கனவே சேர்க்குற மசாலா பொருட்கள் எல்லாமே வந்து காரம் நல்லாவே இருக்கும். அதனால அது கூடயே வந்து நீங்கள் கொஞ்சம் தேங்காவும் சோம்பும் அரைச்சி ஊற்றி கூட இதை ஒரு குருமா மாதிரி வச்சு கூட நீங்கள் சாப்பிடலாம். ஓகே, உருளைக்கிழங்கு வந்து நம்ம நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு.
இப்போ சேர்த்துடலாமா? இல்லை
இல்லை, மசாலா பொருள்லாம் சேர்த்துட்டு நம்ம அப்புறமா சேர்க்கலாம் அதை. இப்போ தக்காளியில இருந்த அந்த எக்ஸஸ் வாட்டர் எல்லாமே வந்து நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் திக்காகவும் ஆரம்பிச்சிருச்சு. அதோட கலரும் வந்து நம்மளுக்கு மாறிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம மிளகாத்தூள் எல்லாம் வந்து இதில் போட்டுக்கலாம்.
இனி ஏதாவது பொரிக்க போகிறோமா?
இல்லை, இவ்வளோதான் நம்ம பொரிக்கிற வேலை இவ்வளோதான். நம்ம தண்டு வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால அதை நம்ம பொரிச்சு சேர்க்க வேண்டாம்.
இது பொரிக்காம வேக வச்சு கூட போட்டுக்கலாம்.
வேக வச்சு கூட நம்ம போடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள்,
மிளகாய்த்தூள்.
தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரக பொடி, கரம் மசாலா ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கலாம். கரம் மசாலா வந்து ஒரு ஃப்ளேவருக்காக தான், அதனால் நீங்கள் ரொம்ப கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இது நீங்கள் சாப்பிடும் போது ஒரு அசைவம் சாப்பிட்ற ஒரு இது இருக்கும், உங்கள் உணர்வு இருக்கும்.
உணர்வு கிடை,
ஏன்னா தண்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் நல்லாவே. அதனால வந்து சின்னதாக ஒரு அளவு வந்து நம்ம வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கோம் அதில்.
ஒரு அசைவ வாசனை தரும்.
ஆமாம், இப்போ இந்த மசாலா எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வரணும்.
இதில் பருப்பு சேர்த்துக்கலாமா?
பருப்பு சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அது ஒரு சாம்பார் மாதிரி அந்த மாதிரி இருக்கும். இது பொரியலாக நம்ம பண்ணும்போது இப்படி பண்ணாதான் நல்லாயிருக்கும்.
இதில் ஏதாவது ஸ்வீட் பண்ண முடியுமா? இனிப்பு.
இனிப்பு வந்து நம்ம இதில் நம்ம வந்து நிறைய இதில் வந்து நல்ல விஷயங்கள் இருக்குது. கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்குது. இது இந்த மாதிரி சாலட்ஸ்க்கு வேக வச்சு இந்த மாதிரி தான் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். ஸ்வீட் வந்து இதில் எதுவும் பண்ணல. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு தான் வச்சுருக்கோம். அதனால முதல்ல தண்டு வந்து நம்ம போட்டுக்கலாம்.
தண்டு போட்டுடலாம். இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கு.
இப்போ நம்ம இது நல்லா வதங்கிட்டு இருக்கோம். நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி.
சிறிய அளவு தண்ணீர் விட்டு எவ்வளோ நேரம் வதங்கணும்?
தண்ணீர் விட்டுட்டு நம்ம ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் அது வேகணும்.
3லேருந்து 5 நிமிஷம்.
ஆமாம்,
இப்போ வெயில் காலம் இல்லையா?
ஆமாம்.
இதை தடுப்பதற்கு இல்லை பராமரிப்பதற்கு ஏதாவது ஒரு குறிப்பு சொல்லுங்க.
இந்த நேரத்தில் வந்து வெயிலில் வந்து இந்த மாதிரி பொரியல்லாம் நம்ம பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து சமைச்ச கொஞ்ச நேரத்துலேயே வந்து இதை சாப்பிட்றது நல்லது. ஏன்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கு பொரிச்சு எடுத்திருக்கோம், இந்த மாதிரி தண்டெல்லாம் வந்து நம்ம எடுத்திருக்கோம். தண்டு வந்து பொதுவாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப நாள் தண்ணியிலேருந்து எடுக்கிற ஒரு விஷயம்தான். அதனால் அதெல்லாம் சமைச்ச உடனே சாப்பிட்றது நம்மளுக்கு நல்லது. இப்போ நல்லாவே வெந்துடுச்சு.
ம்
நீங்கள் அந்த தண்டு எடுத்துட்டு இப்படி நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா அது ரெண்டாக உடையணும்.
ம் அதுதான் பதம்.
இந்த அளவுக்கு வந்து, ஆமாம், அதுதான் பதம். இந்த அளவுக்கு வெந்ததுனாலே போதும். இப்போ இது கூட நம்ம உருளைக்கிழங்கை வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துடலாம். உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்க சமைக்கிற உணவுல எது ரொம்ப பிடிக்கும்?
எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நான் சமைக்கிறதுல வந்து பிரியாணி ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் சப்பாத்தி பிடிக்கும்.
சப்பாத்தி. அதுக்கு ஏதாவது குறிப்பு இருக்கா?
சப்பாத்தி வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மாவு வந்து உங்களுக்கு நல்லா மென்மையாக நீங்கள் பிசைஞ்சிங்க, சுடு தண்ணி பால் ஊற்றி நீங்கள் வந்து மாவை பிசைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சப்பாத்தி வந்து ரொம்ப நேரம் ஹார்ட் ஆகாமல் நல்லாயிருக்கும்.
இந்த தாமரை தண்டு எந்த அளவுக்கு சுவையா இருக்கும்?
இதோட சுவை பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாக வாழைத்தண்டு சாப்பிடுவோம்ல, அந்த வாழைத்தண்டு மாதிரி தான் இது வந்து இருக்கும்.
வா. ம்.
அதே மாதிரியான ஒரு சுவையில தான் இருக்கும். இதை நீங்கள் வந்து கொஞ்சம் காரமாக சாப்பிடும் போது நம்ம வாழைத்தண்டை வந்து நம்ம கொஞ்சம் நிறையா பருப்பு அந்த மாதிரிலாம் வந்து போட்டு பண்ணுவோம். அது இல்லாமல் இது வந்து கொஞ்சம் காரமாக பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
இதுல அப்போ சூப் வகைகளும் செய்யலாமா?
தாராளமாக பண்ணலாம். இதில் சூப்பெல்லாம் பண்ணுறோம். நம்ம எப்படி வாழைத்தண்டில் சூப்பு பண்ணுறோமோ அதே மாதிரியே இதை வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து வெட்டிட்டு இதை சூப்பாகவும் நம்ம பண்ணிக்கலாம்.
அது உடலுக்கு ஆரோக்கியமா?
கண்டிப்பாக.
இப்போ வதங்கிருச்சா?
இது நல்லாவே வதங்கிடுச்சு. ஏன்னா உருளைக்கிழங்கு நம்ம தனியாக பொரிச்சு போடும் போது அதில் உப்பு அந்த காரம் வந்து ஏறுறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும்.
நேரமாகும்.
அதனால் வந்து கொஞ்சம் நேரம் நம்ம வேக வச்சுட்டு எடுத்துக்கலாம்.
வேக வச்சுட்டு எடுத்துக்கலாம்.
நீங்கள் மூடி போட்டு கூட வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து வேக வைக்கலாம்.
10 நிமிடங்கள்.
நம்ம வந்து இங்கே இஞ்சி பூண்டு விழுதா வந்து நம்ம இதில் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு இஞ்சி பூண்டு விழுதா வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து இஞ்சியும் பூண்டையும் வந்து நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி கூட நீங்கள் பயன்படுத்தலாம்.
இஞ்சி பூண்டு சேர்க்காம சமையல் பண்ணலாம்.
இந்த பொரியல் பண்ணலாம். இஞ்சி பூண்டு சேர்க்காம கூட நம்ம பண்ணலாம். நம்ம இஞ்சி பூண்டு கரம் மசாலா இதெல்லாம் சேர்க்கும் போது ஒரு அசைவம் சாப்பிட்ற ஒரு ஃபீல் இருக்கும். அதனால நம்ம அதை வந்து சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வெறும் பொரியல் இந்த மாதிரி கூட வெறும் வெங்காயம், தக்காளி, மிளகாய் தூள் இந்த மாதிரிலாம் போட்டு கூட இந்த பொரியல் நீங்கள் பண்ணலாம்.
அதுவும் ஒரே பையன்தான்.
ஆமாம், இப்போ பொரியல் நம்மளுக்கு தயாராகிடுச்சு. இதில் உங்களுக்கு வேணும்னா நம்ம வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம்.
கொத்தமல்லி.
இது நமக்கு தயாராகிடுச்சு. இப்போ நீங்கள் சுவைச்சு பார்க்கலாம்.
சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ அருமையாக இருக்குது. இதில் நீங்கள் போட்டிருக்க உருளைக்கிழங்கா இருக்கட்டும், இந்த தண்டாக இருக்கட்டும், அவ்வளோ ருசியாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த அசைவம் சாப்பிட்ற உணர்வு எனக்கு அப்படியே இருக்குது. கூட ஒரு தயிர் சாதம் இருந்ததுன்னா ஒரு சரியான இணைப்பாக இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்குது. நன்றி பிரியா.
நன்றி.
இன்றைய suvaiyo suvai நிகழ்ச்சியில் செஞ்ச கருப்பு உளுந்து குழம்பு மற்றும் தாமரை தண்டு பொரியல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். மற்றும் ஒரு suvaiyo suvai நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.